ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா நிழல் கிரகங்கள் என்று சொல்லப்படுகின்ற ராகு கேதுகள் ஆகியவை பல இடங்கள்ல வந்து முழு கிரகத்துக்கு உரிய மதிப்போடு பயன்படுத்தப்படுவதில்லை. உதாரணமாக நீங்க சட்பலம் அப்படின்னு ஒரு கூறு இருக்கிறது. அதாவது கிரகங்கள் பெறுகின்ற பதினாறு விதமான பலங்கள் அப்படின்னு தனித்தனியா ஒரு வேரியபிள் மாதிரி அதை கிரியேட் பண்றாங்க. அந்த சிஸ்டத்துல பார்க்கும்பொழுது ராகு கேதுகளுக்கு இடம் கிடையாது. அதுபோல கிரக இட அடிப்படையில் கணக்கிடப்படுகின்ற அஷ்டக வர்க்க கணிதம் என்று ஒரு முறை இருக்கிறது. அந்த முறையிலுமே பார்த்தீங்கன்னா ராகு கேதுகளுக்கு இடம் கிடையாது. பிற கிரகங்கள் மட்டும்தான் அந்த பலத்தை பிற கிரகங்களுக்கு கொடுப்பதாக ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க. இப்ப நீங்க சட்பலத்துல பாத்தீங்கன்னா கிரகம் பெறுகின்ற வக்ர வக்ரகதி, அது பெறுகின்ற ஒளி அளவு, அது பெறுகின்ற வேகம், அது இருக்கின்ற ராசி என்பதெல்லாம் ஒதுக்கப்படும். ஆனா நீங்க ராகு கேதுக்கு பாத்தீங்கன்னா சொந்த வீடுகள் என்பவை எதுவும் கிடையாது. ஆட்சி வீடுகள் என்பவை ராகுக்கு ஒதுக்கப்படவில்லை. அது மாதிரி உச்ச வீடு என்பதும் பாரம்பரிய ஜோதிடத்தில் ஒதுக்கப்படவில்லை. அது போன்ற காரணங்களால் நீங்கள் ராகு மற்றும் கேது என்பவை பல இடங்களில் ஒதுக்கப்பட்டிருப்பதை நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி இடத்துக்கு பொறுத்து ஒன்பதாகவோ அல்லது எட்டாகவோ அல்லது ஏழாகவோ இந்த கிரகங்களின் எண்ணிக்கையானது ஜோதிடத்தில் வேறு வேறு இடங்களில் தேவைக்கேற்ற விதத்தில் சரியாக கையாளப்படுகிறது.